இன்னைக்கு நடக்கிற மேட்ச் போகலாம் செமிஃபைனல் மேட்சுங்க. இந்த மேட்ச் வின் பண்ணுறாங்க, ஃபைனல் என்ட்ரு ஆவாங்க. நேற்றோட முதல் match Maaveeran cricket club versus Fire City reserve line. Toss won by Fire City. Toss won Fire City choose to bat ஃபஸ்ட்டுங்க. Maaveeran cricket club fielding first. இது ஒரு செமிஃபைனல் மேட்சுங்க. இந்த மேட்ச் வின் பண்ணுறாங்க, ஃபைனல் என்ட்ரு ஆவாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் கண்ணன் அண்ட் முனி சொல்லுவாங்க. நேற்றோட முதல் பந்து சரத் டு கண்ணன். முதல் பந்து ஒயிட் பால். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரீபால் அடிச்சு விட்ருக்காரு கவர் திசையில். பவுண்டரி கணவைப்பா ஒரு பவுண்டரி. நல்ல பேட்டிங்க. முதல் பந்தே கவர்ஸில் ஒரு பவுண்டரி. ஒரு செகண்ட் பால் மீண்டும் ஒயிட் பால். நாலில் ஸ்டாப்புங்க. ஒரு டாட் பால். நல்ல போலிங், அருமையான போலிங் சரத் நல்லா கம்பேக் பண்ணியிருக்காருங்க. ஒரு நெக்ஸ்ட் பால். ஆஹா, மிஸ்ஃபீல்ட், அதன் காரணமாக ஒரு பவுண்டரி. ஒரு ஃபோர்த் பால் நல்ல டேகனுங்க, அருமையான டேகன். பேட்ஸ்மேன் கண்ணன் அந்த வீட்டு இழந்துக்காருங்க. கேட்ச் பண்ண நல்ல போலிங் சரத் முதல் பிரேக் எடுத்து கொடுத்துருக்காரு. முதல் ஓவர்லையும் நல்லா கம்பேக் பண்ணியிருக்காங்க. பேட்ஸ்மேன் கண்ணன் ரெண்டு விக்கெட் இழந்துருக்காருங்க, அப்செட் ஆயிருக்காரு. ரெண்டு பந்து நியூ பேட்ஸ்மேன் பிரபு ஆன் ஸ்ட்ரைக்குங்க. மீண்டும் ஒயிட் பால். மீண்டும் நல்ல போலிங், ஒரு டாட் பால். முதலோட கடைசி பந்து நல்ல ஸ்டாப்புங்க, ஒரு டாட் பால். டாட் பாலோட ஓவர் முடிவுக்கு வருது. பவர் பிளே முதல் முடிவுக்கு ஸ்கோர் பதினொன்று, ஒரு விக்கெட்டுங்க. நல்ல போலிங் சரத். அதாவது போட ஒரு சுரேஷ் சொல்லுவாங்க, சுரேஷ் டு முனீஷ். ஆஹா, ரெண்டு பேரும் மிஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பவுண்டரி. ஒரு முதல் பந்தே ஒரு பவுண்டரிங்க. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் முனீஷ். ஒரு செகண்ட் பால் நல்ல போலிங், ஒரு டாட் பால். நல்ல போலிங் போல சுரேஷ் நல்லா கம்பேக் பண்ணியிருக்காருங்க. ஒரு தேர்ட் பால் மீண்டும் நல்ல போலிங் மற்றும் ஒரு டாட் பாலுங்க. Back to back dot balls. நல்லா போலிங்க, நல்லா போலிங் போட்டுருக்காரு போல சுரேஷ். ஆஹா, நல்ல போலிங், ஜஸ்ட் மிஸ்ஸுங்க. ஸ்டெம்னு கிட்ட வந்திருக்கு. ஒரு டாட் பால்.
மீண்டும் நல்ல போலிங், அற்புதமான போலிங்க பவுலர் சுரேஷ். நல்ல போலிங் போட்டிருக்காரு. Back to back dot balls. முதல் பவுண்டரிக்கு அப்புறம் நல்ல போலிங்க, எல்லாமே டாட் பால். ரெண்டாவது கடைசி பந்து விக்கெட்டுங்க. நல்ல போலிங் பவுலர் சுரேஷ். ரெண்டாவது விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரெண்டு பேருமே ரெண்டு விக்கெட் இழந்துருக்காருங்க. பேட்ஸ்மேன் முனீஸ் ரெண்டு விக்கெட் இழந்துருக்காருங்க. அற்புதமான போலிங்க. பவர் பிளே ரெண்டு முடிவுக்கு ஸ்கோர் பதினஞ்சு, ரெண்டு விக்கெட்டுங்க. ரெண்டு பெரிய விக்கெட் இழந்திருக்காங்க. பவர் பிளே ரெண்டாவது கடைசி விக்கெட்டுங்க. நல்ல போலிங். கடைசி ஒரு முதல் பந்து நல்ல போலிங். ஆஹா, அம்பையர் ஒயிட் கொடுத்துருக்காங்க. Wide ball. First ball ஒரு பால், ஒரு பவுண்டரி. ஃபைனல் திசையில் தட்டி விட்ட பந்து ஒரு பவுண்டரி. ஒரு நெக்ஸ்ட் பால் நல்ல ஸ்டாப் மற்றும் ஒரு டாட் பால். ஒரு நெக்ஸ்ட் பால் நல்ல போலிங், அருமையான போலிங், ஒரு டாட் பால். நல்ல பேட்டிங் தூக்கி விட்டுருக்காருங்க. கவர் திசையில் ஒரு பவுண்டரி. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் பிரபு. இந்த தடவை ஸ்கொயர் லெக் திசையில் மற்றும் ஒரு பவுண்டரி. தொடர்ச்சியாக ரெண்டு பவுண்டரிங்க. நல்ல பேட்டிங் போட்டுருக்காங்க. ஒரு கடைசி பந்து. ஆஹா, மீண்டும் புல்டாஸ் பந்து. தொடர்ச்சியாக பவுண்டரிஸ்ங்க. ஹாட்ரிக் பவுண்டரிஸ் பேட்ஸ்மேன் பிரபுவோட பேட்டிருந்து ஹாட்ரிக் பண்ணோட ஓவர் முடிவு வருதுங்க. பவர் பிளே முடிவு வருது. முப்பத்தி ரெண்டு. பவர் பிளே முந்நூறு முடிவுக்கு ஸ்கோர் முப்பத்தி ரெண்டு, ரெண்டு விக்கெட்டுங்க. போட போல காலி விடுங்க. காலி டு அசோக். ஆஹா, முதல் பந்து ஒயிட் பால். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரீபால். நல்ல பவுலிங், ஒரு சிங்கிள், குயிக் சிங்கிள். இந்த தடவை அடிச்சு போட்ட பந்து அடிச்சு விட்ருக்காரு மிட் விக்கெட் திசையில். ஒரு சிங்கிள். போன பால் ஒரு சிங்கிள். இந்த பால் நல்ல பவுலிங், ஒரு டாட் பாலுங்க. நல்ல பவுலிங் ஒரு காலி. நல்லா போட்டுருக்காங்க ஒரு காலி. நல்ல ஸ்டாப்புங்க, அருமையான ஸ்டாப். ஒரு சிங்கிள். போன பால் ஒரு சிங்கிள். மீண்டும் அடிச்சு விட்ருக்காரு. மீண்டும் மிட் விக்கெட் திசையில் மற்றும் ஒரு சிங்கிள். நாலாவதோட கடைசி பந்து ஒரு டாட் பால். டாட் பால் ஓவர் முடிவுக்கு வருது. முடிவுக்கு ஸ்கோர் முப்பத்தி ஏழு. அஞ்சாவது போட போட மாறி முத்துலாங்க. அஞ்சாவது முதல் பந்து சரியா மாட்டல, அடிச்சு விட்ருக்காரு கேப்பில். மீண்டும் ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால் நல்ல ஸ்டாப்புங்க, ஒரு டாட் பால். நல்ல போலிங் போலர் மாரிமுத்து.
இந்த தடவை ஸ்ட்ரைட்டில் போயிருங்க, ஒரு சிங்கிள். இந்த தடவை அடிச்சு விட்ருக்காரு கவர்ஸ் திசையில், ஒரு single. Back to back singles. நல்ல போலிங், ஒரு டாட் பால். அருமையான போலிங்க. பவுலர் மாரிமுத்து நல்ல போலிங் போட்டிருக்காரு. ஓட்ட கடைசி வந்து ரிவர்ஸை திரும்பி ஆட்டிருக்காருங்க, ஒரு பவுண்ட்ரி. தேர்ட் மேன் திசையில் ஒரு பவுண்ட்ரிங்க. பவுண்டரியோட ஓவர் முடிவுக்கு வருது. அஞ்சு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் நாற்பத்தி நாலு. ஆறாவது போட நியூ பவுலர் அருண் இல்லைங்க, புல்லட் அருண் ஆறாவது முதல் பந்து. நல்ல பேட்டிங் ஸ்ட்ரைட்டில் ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால் தூக்கி விட்டுருக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பு. நல்ல டேகனுங்க ஃபீல்டர் சரத் தொப்பியை கழட்டி போட்டு பிடிச்சிட்டு இருக்காருங்க. நல்ல டேகன். பேட்ஸ்மேன் அசோக் தன்னோட விக்கெட் இழந்துருக்காருங்க. நல்ல bowling bowler Arun. Batsman Seenu one ஸ்ட்ரைக்குங்க. Wide ball. ஒரு நெக்ஸ்ட் பால் இந்த சைடு லெக் சைடு வந்து வந்து அடிச்சு விட்ருக்காருங்க. ஃபைனல் லாக் திசையில் ஒரு சிங்கிள். மீண்டும் ஒயிட் பால். இந்த தடவை அடிச்சு போட்ட வந்து அடிச்சு விட்டுருக்காரு, ஒரு பவுண்ட்ரி. நல்ல போலிங், ஒரு டாட் பால். ஓரோட கடைசி வந்து நல்ல போலிங், இந்த கவர்ஸில் போயிருக்குங்க. நல்ல ரன்னிங், ஈஸியாக ரெண்டு ரன். ஆறு முடிவுக்கு ஸ்கோர் ஐம்பத்தி நாலு. போட ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அறுபது ஸ்கோர் ஐம்பத்தி நாலு போயிருச்சு. ஏழாவது முதல் பந்து ஒரு டாட் பால். ஒரு செகண்ட் பால் நேராக ஹைட்டில் கொண்ட கேட்சுக்கான வாய்ப்பு. நல்ல டேக்கனுங்க ஃபீல்டர் மாரிமுத்து. பேட்ஸ்மேன் தடவை விக்கெட் இழந்துக்காருங்க. பேட்ஸ்மேன் கார்த்தி ஆன் ஸ்ட்ரைக்குங்க, சரவ கார்த்தி. இந்த தடவை அடிச்சு விட்டுருக்காரு மிட் விக்கெட் திசையில், ஒரு சிங்கிள். இந்த தடவை அடிச்சு விட்டுருக்காரு லாங் ஆனில், மீண்டும் ஒரு சிங்கிள். ஒரு டாட் பால்.
மீண்டும் தூக்கி விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு. கீழே ஃபீல்டர் வர நாலு டகனுங்க. அருமையான டகன். அடுத்தடுத்து கேட்சுக்கு பிடிச்சிட்டு இருக்காங்க. மாவீரன் கிரிக்கெட்டில் பண்ணினார். நல்ல டகனுங்க. டஃப்பான கேட்சை ஈஸியாக பிடிச்சிட்டு இருக்காங்க. மற்றும் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க போலர் மாரிமுத்து. நல்ல போலிங். ஏழு முடிவுக்கு ஸ்கோர் ஐம்பத்தி ஆறு. எட்டாவது போட போலர் காலி விடுங்க. Kali to Prabhu. Eight over first ball. மீண்டும் சரியாக மாட்டலை. ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால். ஆஹா, எட்ஜு எட்ஜு மூலமாக ஒரு பவுண்ட்ரிங்க. கேட்ச் மிஸ்ஸுங்க. நான் ஆஹா, மற்றும் ஒரு பவுண்ட்ரி. ஆஹா, மீண்டும் மிஸ்ஸுங்க. பைஸ் முறையில் ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங் அடிச்சு விட்ருக்காரு. ஒரு சிக்ஸர். இன்னிங்ஸோட முதல் சிக்ஸருங்க. பேட்ஸ்மேன் சிவாவோட பேட் இருந்து வந்திருக்கு. கடைசி எட்டாவது ஓவரில்ங்க. நல்ல போலிங், அருமையான போலிங். ஒரு டாட் பால். ஓவரோட கடைசி பந்து. நல்ல பேட்டிங். ஆனால் கவர்ஸில் போயிருக்குங்க. ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. எங்களோட ஓவர் முடிவுக்கு வருது. எட்டு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் எழுபத்தி ரெண்டு. நைன்த் ஓவர் போட சுரேஷ் சொல்லுவாங்க. நைன்த் ஓவர் முதல் பந்து. நல்ல ஸ்டாப். ஒரு சிங்கிள். ஒரு பவுண்ட்ரி. மற்றும் ஒரு பவுண்ட்ரிங்க. இது மூலமாக பின்னாடி போயிருக்கு. ஒரு தேர்ட் பால். நல்ல போலிங், நல்ல ஸ்கொயர் பாலுங்க. ஒரு டாட் பால். ஒரு ஃபோர்த்து பால். நல்ல பேட்டிங். இறங்கி ஸ்ட்ரைட்டில் வீசிருக்காரு. ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் பிரபு. அருமையான பேட்டிங். மீண்டும் இறங்கி வீசியிருக்காரு. நல்ல ஸ்டாப். ஒரு சிங்கிள். நைன்த்தோட கடைசி வந்து வீசி விட்ருக்காரு. ஐயோ, ஒரு பவுண்ட்ரி. ஸ்கோர் எண்பத்தி எட்டுங்க. ஸ்கோர் எண்பத்தெட்டு பெருசுங்க. கடைசி முதல் பந்து. அருண் டு பிரபு. நல்ல போலிங். ஒரு டாட் பால். ஒரு செகண்ட் பால். இந்த தடவை அடிச்சு விட்ருக்காரு மிட் விக்கெட் திசையில். நல்ல ஸ்டாப். ஈஸியாக ரெண்டு ரன்.
மீண்டும் நல்ல ஸ்டாப்பு. இது ஒரு ரீபால். இந்த இடம் வீசி விட்ருக்காரு. மீண்டும் நல்ல ஸ்டாப். ஒரு சிங்கிள். மீண்டும் நல்ல போலிங், ஒரு டாட் பால். மீண்டும் ஸ்லோயர் பால். இந்த இடம் மிட் விக்கெட் திசையில். மீண்டும் ரன் ரன். ஒரு பவுண்ட்ரி. பவுண்டரியோட ஓவர் முடிவுக்கு வருதுங்க. ஃபயர் சிட்டி பத்து ஓவருக்கு தொண்ணூற்றி எட்டு அடிச்சிருக்காங்க. டார்கெட் தொண்ணூற்றி ஒம்பதுங்க. Maaveeran cricket இந்த மேட்ச் டார்கெட் தொண்ணூற்றி ஒன்பது. ஃபஸ்ட்டு பேட்டிங் முடிச்ச ஃபயர் சிட்டி பத்து ஓவருக்கு தொண்ணூற்றி எட்டு அடிச்சிருக்காங்க. டார்கெட் தொண்ணூற்றி ஒம்பது டிஃபனில் அந்த நீனூர் உள்ள டார்கெட் தொண்ணூற்றி ஒன்பது டார்கெட் தொண்ணூற்றி ஒம்பது ஜஸ்ட் முடியுதான்னு பார்ப்போம். மாவீரன் கிரிக்கெட்டில் மாவீரன் கிரிக்கெட்டில் பண்ணி ஓப்பனிங் பேட்ஸ்மேன் விக்கி அண்ட் முத்துவேல் இல்லைங்க. இங்கே முதல்ல போட போல மாதவன் இல்லைங்க. மாதவன் டு முத்துவேல். இலக்கு தொண்ணூற்றி ஒன்பதுங்க. சேஸ் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். முதல்வர் முதல் பந்து. ஆஹா, மொதல் பந்தே விக்கெட்டுங்க. நல்ல போலிங் பேட்ஸ்மேன் முத்துவேல் ரெண்டு விக்கெட் இழந்துக்காருங்க கேட்ச் மூலமா. நல்ல போலிங் போலர் மாதவன் முதல் ஒரு பிரேக் த்ரீ எடுத்து கொடுக்குறாங்க. பெரிய விக்கெட்டுங்க. பேட்ஸ்மேன் முத்துவேல் ரெண்டு விக்கெட் இழந்திருக்காரு. நியூ பேட்ஸ்மேன் பாலா ஆன் ஸ்ட்ரைக்குங்க. அவரோட second ball new batsman Bala on ஸ்ட்ரைக்குங்க. நல்ல பேட்டிங், கவர்ஸில் தூக்கி விட்டுருக்காரு. ஒரு பவுண்ட்ரி, ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் பாலா. ஒரு தேர்ட் பால், ஒயிட் பால், ஒரு பால். நல்ல பேட்டிங், ஒரு பவுண்ட்ரி. ஃபைனல் திசையில் மற்றும் ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் பாலா. நல்ல போலிங், ஒரு டாட் பால். மீண்டும் நல்ல பேட்டிங் மற்றும் ஒரு பவுண்ட்ரி. மீண்டும் அதே இடத்துல பேக் டு பேக் பவுண்ட்ரிஸுங்க. அவரோட கடைசி பந்து. ஆஹா, விக்கெட்டுங்க. மற்றும் ஒரு விக்கெட்டு. ரெண்டாவது விக்கெட் இழந்திருக்காங்க. பேட்ஸ்மேன் பாலா தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க. அடுத்தடுத்து விக்கெட்டை இழந்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல போலிங் போல ஃபைவ் சிட்டினர். பவர் பிளே முதல் முடிவு ஸ்கோர் பதிமூணு, ரெண்டு விக்கெட்டுங்க. ரெண்டு பெரிய விக்கெட் இழந்திருக்காங்க மாவீரன் கிரிக்கெட்டில் பண்ணார். ரெண்டாவது போட கண்ணன் இல்லைங்க. Kannan to Vicky. Centre first ball, ஒரு டாட் பால். நல்ல போலிங், மீன் நல்ல போலிங் மற்றும் ஒரு டாட் பால்.
ஒரு தேர்ட் பால் அடிச்சு விட்டுருக்காரு புல் டாஸ் பந்தை. ஒரு single. Fourth ball new batsman சரத்தான் ஸ்ட்ரைக்குங்க. ஒரு டாட் பால். ஒரு ஃபிஃப்த் பால் நல்ல போலிங், ஒரு டாட் பால். நல்ல பேட்டிங், ஸ்லோவாக தூக்கி போட்ட பந்து கவர்ஸை தூக்கி விட்டுருக்காருங்க. ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் சரத். ரெண்டு முடிவுக்கு ஸ்கோர் பதினெட்டு, ரெண்டு விக்கெட்டுங்க. மூணாவது போட Madhavan, Madhavan to Vicky. Third first ball wide ball. மீண்டும் நல்ல போலிங், ஒரு டாட் பால். ஆஹா எட்ஜு. நாலு டாகனுங்க. அடுத்தடுத்து விக்கெட் இழந்துட்டு இருக்காங்க. மூணாவது விக்கெட் இழக்கிறாங்க மாவீரன் கிட்ட பண்ணார் பேட்ஸ்மேன் விக்கி. அவர் நல்ல விக்கெட் இழந்துருக்காருங்க. நியூ பேட்ஸ்மேன் மாரி ஆன் ஸ்ட்ரைக். ஒரு டாட் பால். மீண்டும் wide ball, wide plus boundary. Ball four தான், ஒயிட் கிடையாது. இந்த பால் ஒயிட் பால். போன ஒயிட் பால். ஒரு டாட் பால். நல்ல போலிங், ஒரு டாட் பால். மீண்டும் நல்ல போலிங் மற்றும் ஒரு டாட் பால். உங்களோட கடைசி பந்து மாதவன் டு மாறி. ஒரு டாட் பால். டாட் பாலோட ஓவர் முடிவுக்கு வருது. பவர் பிளே முன்னூறு முடிவுக்கு ஸ்கோர் இருபத்தி அஞ்சு, மூணு விக்கெட்டுங்க. நாலாவது போட அப்படி அசோக் உள்ளங்க. அசோக் டு சரத். ஒரு டாட் பால். நல்ல போலிங், ஒரு டாட் பால். ஒரு தேர்ட் பால். மீண்டும் ஒரு டாட் பால். இந்த தடவை தூக்கி விட்டுருக்காரு லாங் ஆனில். ஒரு சிங்கிள். இந்த தடவை ஸ்ட்ரைட்டில் மற்றும் ஒரு சிங்கிளுங்க. ஒரு டாட் பால். நாலு முடிவுக்கு ஸ்கோர் இருபத்தி ஏழு. அஞ்சாவது முதல் பந்து பேட்ஸ்மேன் மாரியான் ஸ்ட்ரைக். நல்ல பேட்டிங், நல்ல ரன்னிங், ரெண்டு ரன். ஒரு செகண்ட் பால். நல்ல பேட்டிங், தூக்கி விட்டுருக்காரு ஃபைனல் திசையில். ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங், அருமையான பேட்டிங் பேட்ஸ்மேன் மாரி.
Wide ball. மீண்டும் நல்ல பேட்டிங் மிட் விக்கெட் திசையில் ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங், அருமையான பேட்டிங். ஒரு பெரிய சிக்ஸருங்க மிட் விக்கெட் திசையில். அருமையான பேட்டிங் பேட்ஸ்மேன் மாறி. இந்த தடவை நல்ல பேட்டிங் லாங் ஆனில் மற்றும் ஒரு சிக்ஸர். அருமையான பேட்டிங்க, தொடர்ச்சியாக ரெண்டு சிக்ஸர். நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் மாறி. நல்ல பேட்டிங், அருமையான பேட்டிங் ஆடிட்டு இருக்காருங்க. ஓட ஃபிஃப்த் பால் நல்ல பேட்டிங், ஒரு டாட் பால். ஓட கடைசி பந்து ஒரு டாட் பால். முடிவுக்கு ஸ்கோர் நாற்பத்தி ஆறுங்க. மாவீரன் இந்த மேட்ச் கடைசி அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி மூணு அடிக்கணுங்க. அஞ்சு ஓவர் ஸ்கோர் நாற்பத்தி ஆறு. ஆறாவது போட பிரபுலங்க. ஆறாவது முதல் பந்து. ஒரு செகண்ட் பால் மீண்டும் ஒரு டாட் பால். ஒரு தேர்ட் பால் மீண்டும் நல்ல பேட்டிங், நல்ல ரன்னிங், ஈஸியாக ரெண்டு ரன். மீண்டும் சரியாக மாட்டலை, ஒரு சிங்கிள். கடைசி ரெண்டு பந்து. இது ஒரு வைட் பால், ஒரு பால். ஆஹா, தூக்கி விட்ருக்காரு. நல்ல டக்குனுங்க, லைஃப் இருக்கு. ஆஹா, கேட்ச் மிஸ் பண்ணியிருக்காரு. ஒரு சிங்கிள். ஆஹா, கேட்சை மிஸ் பண்ணியிருக்காருங்க. ஒரு டாட் பால். ஒரு முடிவுக்கு ஸ்கோர் ஐம்பத்தி ஒன்று. அளவுக்கு நாற்பத்தி எட்டுங்க. ஓவருக்கு பன்னெண்டு ரன் தேவை, அடிக்க முடியுமா? ஏழாவது முதல் பந்து தூக்கி விட்ருக்காருங்க. ஆஹா, கவர்ஸில் நல்ல ரன்னிங், ஈஸியாக ரெண்டு ரன். லெக் பீஸ் மூலமாக ஒரு சிங்கிள், ஒரு பவுண்ட்ரி. எட்ஜ் மூலமாக ஒரு பவுண்ட்ரிங்க. நல்ல பேட்டிங், அணைச்சி விட்ருக்காருங்க. ஒரு சிக்ஸர். அருமையான பேட்டிங். ஃபைனல் லெக் திசையில் விளையாடிருக்காரு. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் சரத். நல்ல பேட்டிங்க. ஆஹா, விக்கெட்டுங்க. பேட்ஸ்மேன் சரத் ரெண்டு விக்கெட் இழந்துருக்காருங்க போல்டு மூலமாக. பேட்ஸ்மேன் ஹிட்மேன் அர்ணான் ஸ்ட்ரைக்குங்க.
பேட்ஸ்மேன் ஆறு தடவை விக்கெட் இழந்திருக்காருங்க. ஸ்கோர் அறுபத்தி நாலு. கடைசி பதினெட்டு வந்து முப்பத்தி அஞ்சுங்க. ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்குங்க ரெண்டு டைம் கடையில். கடைசி முந்நூறு முப்பத்தி அஞ்சு அடிக்கணுங்க. இந்த தடவை அடிச்சு விட்டுருக்காரு. ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. ஒரு சிங்கிள். பேட்ஸ்மேன் ஜட்டு சிவான் ஸ்ட்ரைக். ஒரு சிங்கிள். நல்ல பேட்டிங் சீவி விட்டுருக்காரு. ஒரு பவுண்டரி. அருமையான பேட்டிங் பேட்ஸ்மேன் சிவா, ஜட்டு சிவா. நல்ல பேட்டிங், இறங்கி வீசியிருக்காரு லாங் ஆஃப்ல. ஈஸியாக ரெண்டு ரன். ஒரு ஃபிஃப்த் பால், ஒரு டாட் பால். ஆஹா, வீசியிருக்காரு. ஃபீல்டர் கையிலே போய் விழுந்துருங்க. விக்கெட்டு. ஒரு முடிவுக்கு ஸ்கோர் எழுபத்தி ஒன்று. கடைசி பன்னெண்டு வந்துக்கு இருபத்தி எட்டு அடிக்கணுங்க. கடைசி பன்னெண்டு வந்துக்கு இருபத்தி எட்டு. இந்த தடவை வீசி விட்டுருக்காரு. ஆஹா, ரன் அவுட்டுங்க. பேட்ஸ்மேன் காளியான் ஸ்ட்ரைக். ஃபுல் டாஸ் வந்து மிஸ் பண்ணியிருக்காருங்க. ஒரு single. Batsman Suresh on strike. ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங், அருமையான பேட்டிங் பேட்ஸ்மேன் சுரேஷ். கை மேலே அந்த கேட்ச் மிஸ் பண்ணியிருக்காருங்க. ஒரு சிக்ஸர். போன போல சிக்ஸர். ஆஹா, மிஸ் பண்ணியிருக்காரு. ஒரு சிங்கிள். எட்டு வந்துக்கு பத்தொம்போது ரன். ஐயோ, ஒரு டாட் பால். ஒரு டாட் பால். ஆறு வந்துக்கு பத்தொம்போது ரன்னுங்க. மேட்ச் ரொம்ப கிரிட்டிக்கலாக போய்கிட்டு இருக்குங்க. ஆறு வந்துக்கு பத்தொம்போது. மேட்ச் ரொம்ப பரவாயில்ல போய்கிட்டு இருக்குங்க. அடிக்க முடியுமான்னு பார்ப்போம். ஒரு டாட் பால். மீண்டும் நல்ல பேட்டிங். ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங், அருமையான பேட்டிங். வந்துக்கு பதினஞ்சுங்க. ஆல்மோஸ்ட் மேட்ச் முடிகிற மாதிரி தான் இருக்குது. நல்ல பேட்டிங், எங்கே போய் விழுந்திருக்கு. ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங் பேட்டிங் சுரேஷ். எங்கே இருந்த மேட்ச் எங்கேயோ கொண்டு வந்திருக்காரு. நல்ல பேட்டிங். மூணு வந்து ஒம்போதுங்க. இந்த தடவை வீசி விட்டுருக்காரு. பவுண்டரிக்கான வாய்ப்பா.
ரெண்டு ரன்னுங்க. கடைசி ரெண்டு வந்து ஏழு ரன் அடிக்கணும். இது வந்து ஏழு ரன். சீனோ டு சுரேஷுங்க. நோ பால், விக்கெட்டுங்க. கடைசி வந்து ஏழு ரன்னுங்க. மேட்ச் அப்படியே வெயிட் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். பேட்ஸ்மேன் மாதிரி தான் ஸ்ட்ரைக். ஒரு dot ball, dot ball match win பண்ணுறாங்க ஃபயர் சிட்டினர். இந்த மேட்ச் வின் பண்ணி ஃபைனல் என்ட்ராக முதல் டீமாக. நல்ல பேட்டிங்க சார். நாளை டிஃபென்ஸ் ஃபயர் சிட்டினர். இந்த மேட்ச் வின் பண்ணி ஃபைனல் என்ட்ராகிறாங்க முதல் டீமாக. Maaveeran cricket club target தொண்ணூத்தொம்பது சேஸ் பண்ண முடியாமல் அந்த டோர்னமெண்ட் வெளியேறாங்க செமிஃபைனல் மேட்ச்சில். Man of the match allrounder பிரபுங்க. Man of the மேட்ச்க்கான T shirt.